ஜார்க்கண்ட் மாநிலத்தில் புதிதாக ஆறு வந்தேபாரத் தொடர்வண்டி சேவையை தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. பீகாரில் ஆட்சிக்கு வந்த ஒரு மணி நேரத்தில் மதுவிலக்கு ரத்து செய்யப்படும் என புதிய கட்சி தொடங்கியுள்ள பிரசாந்த் கிஷோர் அறிவிப்பு. முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகுவதாக கெஜ்ரிவால் அறிவித்திருப்பது அரசியல் நாடகம் என பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் சாடல். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நீலகிரி மாவட்டத்தில் மீண்டும் பூத்துக் குலுங்கும் நீலக்குறிஞ்சி மலர்கள், சுற்றுலா பயணிகள் கண்டுகளிப்பு. சென்னையில் மெரினா உள்ளிட்ட கடற்கரைகளில் கரைக்கப்படும் விநாயகர் சிலைகள், காவல்துறை பலத்த பாதுகாப்பு. வைகை அணையில் இருந்து ஒருபோக பாசனத்திற்காக தண்ணீர் திறப்பு, ஒரு லட்சம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் என தகவல். உத்தரகாண்ட் நிலச்சரிவில் சிக்கிய தமிழர்களில் முதல் கட்டமாக பதினைந்து பேர் மீட்கப்பட்டுள்ளதாக கடலூர் மாவட்ட ஆட்சியர் தகவல். பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருக்கும் வரை அதிமுக ஒருங்கிணைப்பு கேள்விக்குறிதான், டிடிவி தினகரன் விளக்கம். வரத்து குறைவு மற்றும் முகூர்த்த நாள் காரணமாக தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி சந்தையில் வாழை இலை விலை கிடுகிடு உயர்வு. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்து வருவதால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு பதினான்காயிரத்து அறுநூற்று இருபத்தொன்பது கனஅடியாக அதிகரிப்பு.